அப்படி ஒ திட்டக்குடின்னு ஒரு படம் பண்ணேன். அத அவங்க சொல்லவே இல்ல.
ம். ம்.
ஒரு சீன் அந்த மாதிரி வந்துச்சு.
ம்.
அப்ப என்னோட ஹஸ்பண்ட் கூட வந்திருந்தாங்க.
ம்.
ரெண்டு பேருக்குமே டச் ஆகாது.
ம்.
ஃபேஸ் மட்டும் தான் பக்கத்துல படுத்திருக்க மாரி ஃபேஸ் மட்டும் தான் ஒண்ணா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ எடுக்கிறேன்னு சொன்னப்போ எங்க வீட்ல ரொம்ப பெண்கள் வந்து அவங்களா வாலண்டரியா போய் கேட்குறாங்க. நான் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மென்ட் பண்றேன். எனக்கு இந்த ரோல் குடுங்க. அந்த மாதிரி. பாரதி ராஜா சாரு அவங்களும் கேட்டாங்க. ஒரு படம் என்னோட படம் பார்த்தாரு. பார்த்துட்டு அ என்னைய முன்னாடியே நான் உன்னைய பார்த்துருந்தேன்னா அந்த அந்த லாஸ்ட் சீன் தான் எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த களவாணி பையன் என் பொண்ண தூக்கிட்டு ஓடி போயிட்டானா அப்படின்னு. என்ன என்னைய ரொம்ப புடிச்சு போச்சு அவருக்கு. வந்துட்டு நான் ஒண்ணு சொல்லட்டுமான்னு கேட்டாரு.
ஆ.
என்ன நான் காத காட்டுன்னு சொல்லிட்டு I love you அப்படின்னாரு.
ம்.
சார் நான் டப்பிங் முடிச்சுட்டு வந்துர்றேன். நீ ம இத இந்த படத்த முடிச்சுட்டு வந்துரு. ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடலான்னாரு.
ம்.
அடுத்த நாள் பார்த்தா ஹார்ட் அட்டாக் வந்து
இப்போ இந்த அட்ஜஸ்ட்மென்ட்ன்னு ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, அது வந்து நீங்க ஏதாவது அண்டர்கோ பண்ணிருக்கா?
ம்.
யாராவது உங்கள வற்புறுத்தலா வாங்கன்னு கூப்ட்டு ம்.
ஐயோ! அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
நான் அதெல்லாம் நம்ம பார்த்து நடந்துக்கிறது தான். நம்ம விருப்பப்பட்டா தான் அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மென்ட்டுன்னு ஒரு வார்த்தை இருக்குது.
ம். ம்.
நம்ம அவங்களா கம்பல் பண்ணி அந்த மாதிரிலாம் யாரும் என்னெல்லாம் கூப்பிட்டது கிடையாது.
கூப்ட்டது இல்லல்ல. ம்.
ஏன் என்னோட டேட்டுக்கு தான் வந்து வெயிட் பண்ணியிருக்கிறாங்களே தவிர, டேட் கிடைக்குமான்னு சொல்லி.
ம். ம்.
இந்த மாதிரி யாரும் பிரச்சனை பண்ணதே கிடையாது.
யாரும் பிரச்சனை பண்ணீங்க.
ஆஹ கிடையவே கிடை
நீங்க இப்போ தமிழ் மட்டும் நடிச்சிருக்கீங்களா? வேற மொழியெல்லாம்?
இல்ல தமிழ் மட்டும் தான் நடிச்சிருக்கேன்.
தமிழ் மட்டும். இப்ப வேற மொழிகள்ல வாய்ப்பு வந்தா போய் நடிப்பீங்களா?
கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஆ கண்டிப்பா.
அப்படி நீங்க போணும்னு ஆசைப்படுறது எந்த லாங்குவேஜ்?
மா தெலுங்கு, மலையாளம்.
தெலுங்கு, மலையாளம் ஏதோ ஒண்ணு தான் சொல்லணும்.
மலையாளம்.
மலையாளமா?
ம்.
ஏன் மலையாளம் உங்களுக்கு புடிச்சிருக்கு?
அந்த மொழி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அந்த மொழி உங்களுக்கு புடிக்கும்.
ஆமா. நெறைய வ கேரளா பொண்ணுங்களுக்கு அம்மாவா பண்ணியிருக்கிறேன்.
ஓகே.
அப்ப அவங்க பேசுறப்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். நடிக்கிறப்பயும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அதனால ஆர்டிஸ்ட்டெல்லாம் சில ஆர்டிஸ்ட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ம். இப்போ உங்கள மாரி நெறைய பேரு சினிமா பேக்கிரவுண்ட் இல்லாம வராங்க சினிமாக்குள்ள.
ம், ம், ம்.
அவங்கள நெறைய பேர் திசை திருப்புறாங்க.
ம், ம்.
இந்த மாரிலாம் போனா தான் தவறான விஷயங்களுக்கு போனா தான் நீங்க முன்னுக்கு வர முடியும்.
ம், ம். ம், ம்.
இவங்களுக்கு நீங்க குடுக்கக்கூடிய அட்வைஸ் என்ன?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லங்க. நம்ம பார்த்து நடந்துக்கிறது தான்.
ம்.
அவங்க வந்து வற்புறுத்தியெல்லாம் நம்மள கூப்பிட போறதில்ல.
ம்.
நம்ம நம்ம சில பெண்கள் வந்து அவங்களா வாலண்டரியா போய் கேட்குறாங்க. நான் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மென்ட் பண்றேன். எனக்கு இந்த ரோல் குடுங்க. அந்த மாதிரி தான் அவங்கள போய் இது பண்ணி விடுறாங்க.
ம். இவங்க போய் அப்ரோச் பண்றது.
ஆமா. அப்ரோச் பண்றாங்க. அவங்கலாம் யாரும் கேட்கறதில்ல.
அவங்களா கேட்கறதில்ல.
எனக்கு தெரிஞ்சு இன்ன வரையும் நான் கேள்விப்படவும் இல்ல. அந்த மாதிரி யாரும் கூப்பிட்டதும் இல்ல.
ம்.
அதெல்லாம் பொய்யி. இவங்களா அந்த மாரி நடந்துக்கிறது.
ம்.
அ அதுதான் எனக்கு இந்த சில பெண்கள பார்த்தாலே பிடிக்காது. அந்த மாதிரி போய் அவங்களா ட்ரை பண்ணி, நான் எப்படி வேணுமானாலும் காட்டுறேன், நடிக்கிறேன். எனக்கு இந்த கேரக்டர் குடுங்கன்னு போய் கேட்குறாங்க.
ம். நானும் பார்த்திருக்கேன்.
நானும் பார்த்துருக்கேன்.
நானும் பார்த்திருக்கேன். சரி இப்போ
கேள்விப்பட்டுருக்கேன். நான் சில பெண்கள திட்டியே அனுப்பிச்சிருக்கேன்.
ஆ.
உனக்கு அப்படி நடிக்கணுமா? நீ அவங்களே போ உனக்கு வே- அந்த கேரக்டர் தேவைன்னா அவங்களே வாலண்டரியா கூப்பிட்டு நடிக்க வச்சுருவாங்க. நீ ஏன் போய் இந்த மாதிரி கேட்குற? என்ன இந்த மாதிரி
பட் நீங்க வந்து நீங்க லக்கி. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்தீங்க.
ஆமா.
பட் இப்போ ரொம்ப சின்ன வயசுல இருந்து ஆரம்பிக்கிறவங்க நிறைய பேர் இதை சந்திச்சிருக்காங்க.
ம், ம், ஆ.
இப்போ என்கிட்டயும் நிறைய பேர் கேட்டவங்க எல்லாம் இருக்காங்க.
ஆமா, ஆ.
பட் அது சமாளிக்க தெரியும்.
ஆமா.
சமாளிச்சாலும் வெளியில வந்துடுறது தான் அதோடைய கெப்பாசிட்டி.
கண்டிப்பா. ஆமா.
அது நிறைய பேர் வந்து இரையாயிடுறாங்க.
ம், ம்.
அது நம்ம மாதிரி ஆர்டிஸ்ட் சொன்னா திருந்துவாங்க.
ஆமா, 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 ஆமா.
அதுக்கு தான் உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டேன்.
எல்லாம் இந்த சினிமாவோட மோகத்தினால அவ எப்படியாவது பெரிய ஆள் ஆகணும்.
சி சினிமாவுடைய மோகமும் இருக்கு. சில பேர் வந்து ஒரு சே பண பிரச்சனை, வேற வழி இல்ல.
ஆ அது ஒண்ணு. கண்டிப்பா.
முக்காவாசி நான் பார்த்த கேஸுங்கள இந்த பண பிரச்சனையில வரவங்க தான் முக்காவாசி.
ம். ஆமா, ஆமா.
இந்த பாப்புலாரிட்டி கூட கிடையாது.
ஆ.
பணம் சம்பாதிக்க ஈஸி வழி சீக்கிரமா முன்னுக்கு வர்றது.
முன்னுக்கு வரணும்.
நான் எப்பவுமே தான் சொல்றேன், வேகமா கார் ஓட்டினா ஆக்சிடென்ட் தான் ஆகும்.
எங்களுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. அந்த மாதிரி போகலையே. ஃபர்ஸ்ட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டா போய், அதுக்கப்புறம் ரிச் கேர்லா போய், அதுக்கப்புறம் தான் கேரக்டர் ரோல் ப சீரியல்ல ஏதோ சின்ன சின்ன கேரக்டர் பண்ணணும்னு சொல்லி பண்ணி, வ- அதுக்கப்புறம் தான் பசங்க படம் ஆஃபர் வந்து பெ- அந்த ஒரே படத்துல சக்சஸ் ஆனது தான்.
எல்லாருக்கும் தேவை. ஆமா. ரொம்ப கஷ்டம் உழைச்சு பயங்கரமா முன்னுக்கு வந்திருக்கீங்க நீங்க.
ஆமா. ப- உழைப்பு பயங்கர உழைப்பு.
இல்ல இப்போ அந்த ஜூனியர் ஆர்டிஸ்டா இருக்கிறவங்க கூட நிறைய முக்காவாசி அவங்க தான் தப்பு பண்றாங்க.
ம்.
அவங்க தான் வந்து மெயினா வந்து நிக்கிறதுக்காக நிறைய தவறுகளை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ, ஆ. ம். தவறு. அது எல்லாத்தையும் பாதிக்குதுல்ல.
எல்லாரையும் பாதிக்குது இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
இப்ப நடிகைனாலே இப்படி இருந்திருப்பாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் வருது.
ம். ஆமா. ம்.
இப்ப நீங்க கிளாமர் ரோல் நடிச்சது இல்ல.
ம்.
இப்போ சப்போஸ் ஒரு கதை இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதாவது ஒரு அம்மா வந்து தவறான விஷயங்கள் செஞ்சுதான் குழந்தைங்க வளர்க்குறாங்க அப்படின்னு ஒரு கேரக்டர்.
ஆ.
இப்ப தவறா எந்த காட்சிகளையும் காட்டல, வசனங்கள்ல மட்டும் தான் இருக்குன்னு வச்சுங்க.
ஆ, ஆ. ம்.
அந்த கதாபாத்திரத்தை எடுத்து நடிப்பீங்களா?
வந்திருக்குது. நான் பண்ணல. ஆ நான் ஸ் பண்ணல.
வந்திருக்கானா நீங்க செய்யல. பட் அது என்ன நீங்க ஷார்ட்ல கீட்ல ஒண்ணும் காட்டாம இருந்தா நீங்க நடிக்கலாமா அந்த மாதிரி?
நெறையா வந்திருக்கு. அப்படி ஒ திட்டக்குடின்னு ஒரு படம் பண்ணேன். அத அவங்க சொல்லவே இல்ல.
ம். ம்.
ஒரு சீன் அந்த மாதிரி வந்துச்சு.
ம்.
அப்ப என்னோட ஹஸ்பண்ட் கூட வந்திருந்தாங்க.
ம்.
எனக்கே தெரியாது அந்த மாரி சீன் இருக்குன்னு. க கதையும் நான் கேட்கல.
ம்.
அப்ப அந்த வயல்ல அந்த மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு.
ம்.
ஆனா ரெண்டு பேருக்குமே டச் ஆகாது.
ம்.
ஃபேஸ் மட்டும் தான் பக்கத்துல படுத்திருக்க மாரி ஃபேஸ் மட்டும் தான் ஒண்ணா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ எடுக்கிறேன்னு சொன்னப்போ எங்க வ- வீட்ல ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாரு.
அவரு ஒருத்தவங்க போட்டோ எடுத்தாலே டென்ஷன் ஆவாரு இல்ல?
<chuckles> ஆமா. மானிட்டர்லாம் வந்து மறைச்சு சுத்தி நின்னுட்டாங்க. எதுக்கு இந்த மாரி கிரவுடா நிக்கிறீங்க? நான் பார்க்கணும்னு சொல்லிட்டாரு.
<chuckles> அச்சச்சோ!
எல்லாரும் பயந்துட்டாங்க. நீங்க ஏன் இது முன்னாடியே இத சொல்லல?
சொ- சொல்லாம எதுக்கு நடிக்க வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டாரு. அப்புறமா எ- நான் வரமாட்டேன். நான் பாதி நடிச்சுட்டே நடிச்சு குடுத்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
வேற ஆர்டிஸ்ட் போட முடியாது. நெறைய செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ நடிச்சேன்னா நான் ஒத்துக்கிறவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
பரவால்ல. நான் இத அவங்க அவ்ளோ பணம் போட்டு எடுத்துட்டாங்க. அதனால நான் இத முடிச்சு குடுத்துட்டு தான் வருவேன். என்னானாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டேன்.
ம்.
பார்த்துட்டு மு- முடிச்சு குடுத்துட்டு வந்தேன். நான் வர்றதுக்குள்ள ஒரு நூறு சிகரெட்டு குடிச்சு போட்டுட்டாரு.
ஆ. அய்யய்யோ!
போட்டு எ- ஆஹா.
அப்ப உங்களுக்கு அடங்க மாட்டாரு அந்த நேரத்துல. ஆ.
அவருக்கு வந்து தப்பா எதுவும் நடிக்க ம- சொல்லி தான் அனுப்பிச்சாரு. அம்மா ரோல் மட்டும் தான் பண்ணணும். இந்த கை பிடிக்கிறது, கால் பிடிக்கிறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. அப்படின்னு சொல்லி டீசென்ட்டா தான் நடிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அப்படிதான் நானும் நடிச்சுட்டுருந்தேன்.
அன்னைக்கு நல்லா திட்டு வாங்குனீங்களோ?
திட்டு வாங்கினேனா? ஐயோ!
அடியேவா?
அன்னைக்கு ம் அ கெளம்பிட்டாரு. என்ன தனியா விட்டுட்டு கெளம்பிட்டு, அங்க போயிட்டு கால் பண்ணி எனக்கு பேசுறாரு. நான் ரூம்ல இருக்கேன். நீங்க ஏதோ ப- அப்ப எனக்கு விவரமே தெரியாது.
ம்.
அ இருபத்தி மூணு வயசு தானே. எந்த விவரமும் தெரியாது. கால் பண்ணி ம ஏம்மா நீங்க வந்து உங்க ஹஸ்பண்டோட ச- சண்ட போட்டீங்களாம்ல?
ம்.
ந- ரூ- ரூம்ல இருக்கக்கூடாது வெக்கேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு.
ம்.
அவர் தான் கால் பண்ணி பேசுறாரு. நான் வேற யாரோன்னு நெனச்சுட்டு வாய்ஸ் மாத்தி வே- பேசினோனே எனக்கு தெரியல.
ஓ! ஆ. ம்.
அ உடனே வ- ச- ஓகேங்க சார். நான் டைரக்டர்ட்ட பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு, சார் டைரக்டருக்கு அடிச்சு, சார் என்ன வெக்கேட் பண்ண சொல்றாங்க. இந்த மாரின்னு சொன்னோன, ஐய்யயோ! அப்படி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. வைங்க நான் பேசுறேன்னு சொல்லிட்டு ரிசப்ஷனுக்கு அடிச்சு பேசுனேன்.
ம்.
நாங்களா பே- பேசலன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் திரும்ப எங்க வீட்டுக்காரர் கால் பண்ணாரு.
ம்.
நான் தான் கால் பண்ணேன். கிளம்பி வரப்போறியா இல்லையா? அப்படின்னாரு.
ம்.
அப்புறமா இந்த இன்னும் ரெண்டு சீன் தான் ரெண்டு நாள் தான் முடிச்சுட்டு கிளம்பிரலாம். இனிமேல் நான் படமே நடிக்கல. நீங்க சொல்றத கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, அதுக்கப்புறம் டைரக்டர் எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாங்க அவர.
ஆ. ம்.
கூட்டிட்டு வந்து அப்புறம் டூ டேஸ் நடிச்சுட்டு போயிட்டேன். அதுலருந்து என் படம் எதுவுமே பார்க்க மாட்டாரு.
ம்.
ஏதாவது ஒரு தப்பான சீன் கீன் வந்துச்சுன்னா, இப்ப கொ- ஃபேமிலியில பிரச்சனை ஆயிரும். எதுவும் போய் நடிச்சுட்டு வந்தான்னா.
ம். பட் இது வந்து உங்களுடைய கெரியருக்கு ஒரு கஷ்டம்னு உங்களுக்கு தோணலையா?
எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன்.
எல்லாம் நெறைய தாங்கிட்டு வந்துட்டீங்க.
எல்லாமே இருந்துச்சு. கடந்து வந்துட்டேன்.
இல்ல இப்படி இருந்தா உங்களுக்கு நெறைய படங்கள் நஷ்டப்படுமே!
இருந்துச்சு. அதான் நான் செலக்டிவா தான் ப- பார்த்து பண்ணேன். கதை கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் பண்ணேன்.
ம்.
அம்மா ரோல்னால அந்த மாரி எதுவும் எனக்கு வரல.
வரல.
ஆ வ- வந்ததுனால வேண்டான்னு சொல்லிருவேன்.
ம்.
கிளாமரா நடிக்க மாட்டேன்.
கிளாமரா நடிக்க மாட்டீங்க.
ம்.
இதனால எத்தன படம் போயிருக்கும் உங்களுக்கு கிளாமரா நடிக்காதனால?
ஒரு பத்து படம் இருக்கும்.
பத்து படம் தாராளமா போயிருக்கும் இல்லைங்களா?
ம். ஆ போயிருக்கு.
பட் கேரளா படத்துல நீங்க நடிச்சீங்கன்னா, நீங்க வந்து இந்த முண்டு வேஷ்டி அது போட வேண்டியது வரும் சம்டைம்ஸ்.
ஆ. ஆ வந்து அப்படி நடிக்க மாட்டேன்.
ம்.
அம்மா கேரக்டர் தான்.
உண விட்டுருவீங்க.
ஆமா.
மலையாள படம் புடிக்கும்னீங்களேங்க?
அது அம்மா ரோல் நம்ம தமிழ்ல மாதிரி தான்.
அம்மா வந்து அங்க வயசான அம்மாலாம் அப்படித்தாங்க இருப்பாங்க வில்லேஜ் ஏரியால.
இல்ல அப்படி நடிக்க மாட்டேன்.
அப்படி நடிக்க மாட்டீங்க.
ம்ஹ்ம்.
சரி ஓகே ஃபைன்.
ம- நீங்க இந்த அளவுக்கு தியாகம் பண்றது உங்க ஹஸ்பண்டுக்கு புரியுதா?
ஆ புரியல.
புரியல.
ம்ஹ்ம்.
சோ அது எப்படி புரிஞ்சுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க இல்லையா?
ஆமா. கண்டிப்பா.
நிச்சயமா கண்டிப்பா கடவுள் அவருடைய சித்தத்தினால கூடிய சீக்கிரம் அதை புரிஞ்சுக்குவாரு.
ம். ம்ஹ்ம்.
குடும்பம் எல்லாமே புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஓகே, நீங்க ஒரு நடிகையா அழகு முக்கியமா, திறமை முக்கியமா, அதிர்ஷ்டம் முக்கியமா சினிமால முன்னுக்கு வர?
அதிர்ஷ்டம் தான் முக்கியம்.
சூப்பர்.
திறம, அழகு எதுவுமே முக்கியம் கிடையாது. அதிர்ஷ்டம் இருந்தா மட்டும் தான் ஜெயிச்சு வர முடியும்.
ம்.
திறமையே இல்லைனாலும், அழகே இல்லைனாலும் அதிர்ஷ்டம் இருந்தா வந்துருவோம் முன்னாடி.
வந்துரும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கிறனால தான் வீட்டுல இவ்வளவு அப்ஜெக்ஷன் வந்தும் நீங்க இன்னும் பிஸியா போயிட்டு இருக்கீங்க.
ஆமா. கண்டிப்பா.
இப்போ எத்தனை சீரியல்ஸ் டோட்டலா பண்ணிருப்பீங்க?
நான் சீரியல் ரொம்ப பண்ணல. படம் தான் நான் அதிகமா பண்ணியிருக்கேன்.
சீரியல்ஸ் என்னென்ன சீரியல் பேர்கள்?
சீரியல் வந்து ச ஃபர்ஸ்ட்டு சரவணன் மீனாட்சி, பாரதி கண்ணம்மா, அதுக்கப்புறம் வானத்த போல, ம் இப்ப பூங்கொடி.
ம். ம். எல்லாமே சூப்பரான.
எல்லாமே ஹிட்டு. நான் நடிச்ச நான் மூணு சீரியலுமே நாலு வருஷம் போச்சு.
இப்ப நீங்க ஒரு லக்கி ஆர்டிஸ்ட்னு கூட சொல்லலாம் உங்களை.
கண்டிப்பா. அப்படிதான் அவர் சொல்லி கொ
அதே மாதிரி படங்கள்ல பார்த்தாலும் நீங்க லக்கி. ஏன்னா நீங்க நடிச்ச படம் எல்லாமே நல்லா போயிருக்கு.
ஆமா. நல்லா போயிட்டுருக்கு.
ம்.
ஆமா.
அந்த காலத்துல வந்து ஒரு ஆக்ட்ரஸ் இருந்தாங்க, இந்த வெள்ளை புறா ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அதுல ரஜினியோட நடிச்சிருப்பாங்க.
ம். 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 ஆமா. ம்.
அவங்கள எல்லா படத்துலயும் கூப்பிடுவாங்க லக்கி ஆர்டிஸ்ட்.
ஆ.
இப்ப உங்களையும் இப்போ வந்து லக்கி ஆர்டிஸ்ட் லிஸ்ட்ல சேர்த்திருப்பாங்க.
ஆமா. நான் எப்ப கேரியர் ஸ்டார்ட் பண்ணோன்னா, இன்ன வரையும் பிரேக்கே எடுக்கல.
ம்.
தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கேன்.
ம்.
ஏதோ ஒண்ணு வந்துட்டே தான் இருக்கும் எனக்கு.
ம்.
அப்ப என்ன நான் வந்து பிரேக்கே எடுக்கல. ஃப்ரீயாவே ஆகல.
ம்.
போய்க்கிட்டே தான் இருக்கேன். பிஸியாவே தான் இருக்கேன்.
அது நல்லது.
ஆமா.
அது உங்களுக்கு நல்லது ஆக்சுவலா.
ஆ.
ஒண்ணு ஒரு ஏஜுக்கு மேல நீங்க உட்காந்துடணும், அவ்வளவுதான்.
ஆமா. சில பேரு மேரேஜுக்கு பிரேக் எடுப்பாங்க. குழந்தை பெக்கிறதுக்கு பிரேக் எடுப்பாங்க. நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்ததுனால கன்டினியூஸா போயிட்டுருக்கு.
எல் எல்லா பிரேக்கும் முடிச்சுட்டு வந்துட்டீங்க.
ஆமா.
இப்போ ஃபுல்லா வண்டி ஓடிட்டு இருக்கு.
ஆமா.
உங்க உங்களுக்கு வந்து எந்த ஸ்லாங்லாம் ஈஸியா வருது?
மதுரை ஸ்லாங் தான்.
மதுரை ஸ்லாங் வரும்.
ஆ.
கோயம்புத்தூர் பாஷை சொன்னாலும் கோயம்புத்தூர் பாஷையும் வந்துடும்.
அதுவும் இடையில வந்துரும். ரெண்டையும் மிங்கிள் பண்ணி பேசி ஈஸியா எடுத்து பேசிருவோம்.
அப்ப எந்த ஸ்லாங் சொன்னாலும் ஈஸியா எடுத்து பேசுறீங்க. இப்போ மத்த லாங்குவேஜ்ல எப்படி நீங்க போனீங்கன்னா ப்ராம்ப்டிங் எடுக்கிற ஐடியாவா இல்ல படிச்சு பேசுறது ஐடியாவா?
ப்ராம்ப்ட் தான். மத்த லாங்குவேஜ் தெரியாதுல்ல.
ப்ராம்
அதனால ப்ராம்ப்ட் தான்.
ஆனா கண்டிப்பா பண்ணிடுவீங்க நல்லபடியா வந்துச்சுன்னா.
பண்ணிடுவேன். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
கண்டிப்பா இதை பார்த்து வியூவர்ஸ் யாரெல்லாம் மலையாளி டைரக்டர்ஸும் கண்டிப்பா பார்ப்பாங்க, நமக்கு இந்த மாதிரி ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்ட்டு.
<laughs> ம்.
உங்களுக்கு இந்த டான்ஸ் கேம்ஸ் கத்துக்கணும் அந்த மாதிரி ஆசை எதுவும் இல்லையா சின்னதுல?
இல்ல அப்படி எதுவும் டான்ஸு கத் நான் பண்ணிட்டு படம் பண்ற மா அந்த மாரி எதுவும் இல்ல. நான் அம்மா ரோல் தானே பண்ணேன்.
ம்.
அதனால அது அதிலேயே பிஸியா போனதுனால அதெல்லாம் கத்துக்கிறதுக்கு டைம் இல்ல.
ம்.
அதனால அம்மா அந்த அம்மா அதிலேயே போயிட்டு அம்மாவுக்கு சாங் மாண்டேஜ் சாங் தான் குடுப்பாங்க.
ம்.
டான்ஸ் கிடையாது.
ஓகே.
சின்ன சின்ன மூமெண்ட் எதுலயாவது இருந்தா அது போட்டுருவேன்.
இப்போ ஒண்ணும் இல்லை. இப்போ வந்து இவங்க சரண்யா சில டைம்ஸ் ஒண்ணு ஒன்று ரெண்டு குத்து குத்துவாங்க, அந்த மாதிரி போட்டு பண்ணிடுவீங்க.
அதெல்லாம் போட்டுருவேன். அந்த மாதிரி வந்தா அது பண்ணிருவேன்.
நைஸ். ஸோ அதுலயும் உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்கு.
மேனேஜ் பண்ணிருவேன். ஆமா.
சரி, நடிக்கிறதுல நீங்க எக்ஸ்பர்ட். எப்படி பாட்டுல எப்படி இருக்கீங்க நீங்க?
பாட்டு வராது.
ம்.
பாத்ரூம்ல மட்டும் தான் பாடுவேன்.
பாத்ரூம்ல பாடினா நாங்க ரெக்கார்ட் பண்ணி எடுத்துக்குவோம். மீடியானா எல்லாம் பண்ணுவோம் தெரியும்ல.
ஷ
எனக்கு பயம் இல்லையா உங்களுக்கு?
ஆமா.
ஆமா. நீங்க ரொம்ப இன்னசென்ட்ங்க. வெரி ஸ்வீட் நீங்க.
ஆமா.
ரொம்ப ஒரு சின்ன குழந்தைகிட்ட பேசுற மாரி இருக்கு. ஒரு நடிகை கிட்ட பேசுற மாரி எனக்கு தோணல உங்ககிட்ட பேசுறது.
<laughs> அப்படிதான் அஜித் படம் ஒண்ணு வந்தது.
Very sweet. ம்.
நேர்கொண்ட பார்வைன்னு.
ம்.
அதுல வந்து ஒரு இன்னசென்ட்டான அம்மா வேணும்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
நான் வ- அந்த டய டயலாக் வந்து குடுத்து பேச சொன்னாங்க. சென்டிமென்ட்டா எனக்கு ஆஃபீஸ் போனாலே படம் ஒர்க் ஆகாது.
<unintelligible>
வ- ஒ- கமிட் பண்ணி நேரடியா நடிக்க வச்சா ஓகே.
வரும். ம்.
அது ஆஃபீஸ்க்கு வர சொல்லி நான் போவே மாட்டேன்ட்டேன்.
ம்.
அவர் ஏற்கனவே நான் ம் வே- இது சதுரங்க வேட்டை பண்ணேன். அந்த டைரக்டரு.
ம்.
அவரு வந்து நீங்க தான் பண்ணணும் எனக்கு இன்னும் அ என்னோட தங்கச்சிய எடுத்துக்கங்க ஆஃபீஸ்க்கு வர சொல்றேன். ஆஃபீஸ் கூப்பிட்டா என் தங்கச்சிய அனுப்புவேன்.
ம்.
நான் போமாட்டேன்.
ம்.
அதனால அவங்கள வேணா பண்ண சொல்லுங்க. ஏங்க அஜித் படம் உங்கள எவ்வளோ பெரிய ஆஃபர் ஏங்க பண்ண மாட்றீங்கன்னு சொன்னீங்கன்னா, நான் ஆஃபீஸ்க்கு வரமாட்டேன்.
ம். ம்.
அப்படியே நீங்க கமிட் பண்றதுன்னா சொல்லுங்கன்டா.
ம்.
நீ உங்க தங்கச்சி இன்னசென்ட்டா இல்ல. நீங்க தான் இன்னசென்ட்டா இருக்கீங்க.
இன்னசென்ட்டா இருக்கீங்க.
அதனால நீங்க தான் எனக்கு வேணும். அந்த கேரக்டர் அந்த மாதிரின்னு சொல்லி ஆமா.
கொஞ்சம் சாஃப்ட்டா.
நான் யாரையுமே சூஸ் பண்ணல. நீங்க தான் எனக்கு வேணும்னு அவ்ளோ கெஞ்சினாரு. அத்தன ஃபோனு. டெய்லி ஃபோன் வந்துட்டே இருக்கும்.
ம்.
நான் அங்க இருக்கேன், இங்க இருக்கேன், ஷூட்ல இருக்கேன், அவுட்டோர்ல இருக்கேன்ட்டு அவாய்ட் பண்ணி போகவே இல்ல கடைசி முடிய.
அத அப்படியே மேனேஜ் பண்ணி விட்டீங்க. அவாய்ட் பண்ணிட்டீங்க.
அப்புறம் வே-
பட் கிரேட் மிஸ்ஸா உங்களுக்கு தோணலையா அஜித் ப- படம் போனது?
அப்புறம் படம் பார்க்குறப்ப தான் க- ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன் நம்ம பண்ணலையே எப்படி வந்த வாய்ப்ப விட்டுட்டோமேன்னு கஷ்டமா இருந்துச்சு.
சரி, அப்ப நீங்க சாஃப்ட் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கீங்க, வில்லி கேரக்டர் பண்ணீங்க.
ஆமா.
காமெடி கேரக்டர்ஸ் எதுலயாவது பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன்.
எந்த படத்துல பண்ணீங்க?
அது கொஞ்சம் சில படம் அதெல்லாம் இன்னும் ரிலீஸ் ஆகல.
ரிலீஸ் ஆகல.
ஆமா.
சோ அது வந்தா காமெடிலயும் ஒரு கலக்கு கலக்கு ரவுண்ட் வருவீங்க.
பேய் மாமான்னு ஒரு படத்துல வ- காமெடி கேரக்டரா ச- சார்லின் சாப்ளில வந்து அ பிரபுதேவா அம்மாவா பண்ணேன்.
ம்.
அவரு என்ன பண்ணாரு, ஃபைல் வந்து இங்க ஃபை- ஃபைல் எங்கம்மான்னு கேட்பாரு. அப்ப அது எனக்கு காது கேட்காது.
ம்.
மயில் இங்க எங்கடா இருக்குன்னு சொல்லுவேன்.
ஆ.
ஆனா அவர் சொல்லவே இல்ல.
ஆ.
இந்த மாதிரி கட்டி பிடிப்பேன், காத கடிப்பேன்னு எதுவுமே சொல்லல.
ஓகே.
சொல்லாமலே வந்து அத பண்ணிட்டாரு. பண்ணோன ஆன்னு கத்துனேன் கத்துவேன்.
ம்.
கத்துனோனே எப்படி வந்திருக்கு சீனு அப்படின்னா, சார் என்னங்க சார் சொல்லாம அப்படின்னா, சொல்லாம செஞ்சதுனால தான் நீ அந்த கத்து கத்துன அந்த வாய்ஸ் கிடைச்சது அப்படின்னாரு.
ஆ. <laughs> ஆ. நேச்சுராலிட்டி.
ஆமா.
That's nice.
அது அது காமெடி கேரக்டர் தான் நல்லாருக்கும்.
ம்.
சார்லின் சாப்ளின் ஒரு படம்.
Charlie Chaplin.
Sathya Chidambaram sir பண்ணாரு.
ஓகே. அதே மாரி நீங்க பேசின இன்னொரு நல்ல டைலாக் டயலாக் இருக்கு. களவாணி படத்துல.
ஆமா.
அது கொஞ்சம் பேசி காட்டுங்களேன்.
அந்த அந்த லாஸ்ட் சீன் தான் எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த களவாணி பையன் என் பொண்ண தூக்கிட்டு ஓடி போயிட்டானா அப்படின்னு சொல்லி கத்துவேன்.
<laughs>
அது நல்ல ரீச் எல்லாருக்குமே ரொம்ப புடிச்சது அது.
ம்.
அத சர்க்குணம் சார் திரும்ப அ பட்டத்து அரசன் படத்துல வந்து அதே மாரி ஒரு டயலாக் எனக்காக எழுதினாரு.
ம்.
அந்த மாதிரியே பேசுங்க.
ம்.
நெறைய பேர் என்னைட்ட கேட்டாங்க அந்த வாய்ஸ பத்தின்னு சொல்லி.
ம்.
அதனால அதுலயும் ஒரு டயலாக் இருக்குது.
ம்.
அவ ஜெயபிரகாஷ் சார்ட்ட போய் நான் பேசி சண்ட போடுற மாரி.
சரி, உங்களுக்கு இப்போ நெறைய விருதுகள் இருக்கு.
ம்ஹ்ம்.
என் என்ன விருது வாங்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை? பெஸ்ட் கேரக்டர் ஆர்டிஸ்டா, ஃபிலிம்ஃபேர் அவார்டா, இல்ல எத்தனையோ விருதுகள் இருக்கு.
ம்.
உங்களுக்கு என்ன விருது வாங்கணும்னு ஆசையா இருக்கு?
ஆஸ்கார் விருது வாங்குனேன்.
ஆஸ்கர் விருதா? வாவ்!
ஆமா.
பியூட்டிஃபுல்.
எனக்கு இதுல பசங்க படத்திலே கிடைக்க வேண்டியது.
ஓகே.
அந்த அந்த பொண்ணு வந்து ஊமை கேரக்டர் பண்ணுச்சுல இதுல, அந்த சசிகுமார் படத்துல.
ம், ம், ம்.
அந்த பொண்ணு ஊமைனால எங்க ரெண்டு பேத்துக்கு யாருக்கு குடுக்குறதுன்ட்டு அப்புறம் அந்த ஊமை பொண்ணுக்கு குடுத்துட்டாங்க.
ஓகே.
இல்லைன்னா நான் தான் வாங்கியிருப்பேன்.
கிரேட் மிஸ்ல. அது எந்த அவார்டு அது?
ஆமா, ஆமா. தம் தமிழ்நாடு அவார்டு ஏதோ சொன்னாங்க.
தமிழ்நாடு அவார்டு. ஓகே. யோகி பாபு சாரோட உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா இருந்துச்சு.
ஜோக்கா சொல்வாரா எப்படி அவர் கேரக்டர்?
ஆ சும்மா உட்காந்துருக்கப்பயே காமெடியா பண்ணிட்டே இருப்பாரு.
ம்.
அதே மாரி எவ்வளோ பெரிய அ இது டயலாக் குடுத்தாலும், அவரே ஓனா நான் பத்து வார்த்தைய சேர்த்து பேசிருவாரு.
ம்.
மறக்காம. அத அத பார்த்துட்டு நானு ஆச்சரியப்பட்டுருக்கேன்.
ம். ம்.
அப்புறம் என் படம் அவர் ஒரு படம் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு ரொம்ப பாராட்டுனாரு. "அந்த படம் நீங்க சூப்பரா நடிச்சிருந்தீங்க" அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
இதுல நீங்கன்னு சொன்னோனே எனக்கு அம்மான்னோன எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னாரு.
ம். வசந்த் சார் படத்துல நடிச்சிருந்தீங்களே?
ஆமா.
அ.
சிவரஞ்சினியும் அந்த அந்த படத்துல வசந்த் சாருக்கு வந்து என்ன ரொம்ப பிடிச்சு போச்சு.
ம். ம்.
அதான் ஃபர்ஸ்ட்டு படம். அவரு எனக்கு தெரியாது. அவருக்கு அவர எனக்கு தெரியும். அவருக்கு என்ன தெரியாது. அந்த நான் பண்ற பெர்ஃபார்மன்ஸ், என்னோட ஸ்லாங்கு, வாய்ஸு இதெல்லாம் அவருக்கு ரொம்ப புடிச்சு போயிருச்சு.
ம்.
பிடிச்சு போனோனே அதே மாரி அ என்ன கேரக்டரோ அதுக்கு தகுந்தபடி நான் ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வருவேன்.
ம்.
அத நான் சொல்ல நான் என்ன சொல்ல வந்தேனோ, அத நீ அப்படியே பண்ணியிருக்க. இன் இன்னொரு ஆக்டர் வந்து எனக்கு மாமியாரா நடிச்சாங்க. அவங்க பெரிய ஆக்டர் தான். அவங்க பேர் சொல்ல விரும்பல.
ம்.
அவங்க வந்து ரொம்ப லிப்ஸ்டிக்லாம் போட்டு ஸ்டைலா பண்ணிட்டு வந்தாங்க. அப்டின்னா இங்க வாங்க, அவங்க பெரிய ஆக்டர் தான். ஹீரோயினா நடிச்சவங்க.
ம்.
கூப்பிட்டு திட்டுறாரு. நான் செந்திக்கு எதுவுமே சொல்லல.
ம்.
அவங்க எப்படி பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க.
ம்.
நீங்க என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க? மாமியார் ரோல் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லி திட்டுனாரு.
ம்.
திட்டுனோனே அவங்க அப்படியே கோ கோவப்பட்டுட்டு போயிட்டு, "என்ன இந்தா இவரு இப்படி பண்றாரு, எனக்கு புடிக்கவே இல்ல" அப்படின்னாங்க.
குட். ம். ம்.
அப்புறம் ப அழைச்சிட்டு வந்துட்டு திரும்ப வந்து உட்காந்துருந்தாங்க. வந்தோனே ம் அவருக்கு டென்ஷன் ஆயிட்டே இருக்குது. என்ன இப்படி வர்றாங்களே, க கரெக்டாவே பண்ண மாட்றாங்கன்னு சொல்லிட்டு லிப்ஸ்டிக் போட்டு வர்றாங்க, ஸ்டைலா தலவாரிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கூட நடிச்சாரு. எங்கேயும் எப்போதும் படத்துல வந்து ஒரு கேரக்டர் ரோல் பண்ணவர் அவரு.
ம்.
அவர பார்த்தாலே எனக்கு நெஞ்சு நெஞ்சு வலி வர்றது மாதிரி இருக்குமா, ஓ நீ மட்டும் ஜாலியா பேசுற, நான் இப்ப கிளம்புறேன் கிளம்புறேன்.
ம். என்னாச்சு?
அவரு மிரட்டுறதுல பயப்படுறாரு. நடிக்கவே பயப்படுறாரு.
ஓகே.
ஃபர்ஸ்ட்டு சூர்யா எப்படி பயந்தாரோ, அது மாரி எனக்கு நெஞ்சு வலிக்குது வலிக்குதுன்னு பயந்துட்டாரு.
ம். <laughs> ம்.
எதுக்கு பயப்படுறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு. நீ எனக்கு பயமா இருக்கு. நான் போறேன். என்ன கேட்டு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரு டயலாக் சரியா வரலைன்னா மிரட்டுவாரு.
ம். ம்.
அதுலயும் பயந்துருவாங்க.
ம்.
ஆனா நான் ஒரு ஆள் தான் ஜாலியா நடிச்சேன். என்னைய எதுவுமே சொல்லல.
ம்.
என்ன என்னைய ரொம்ப புடிச்சு போச்சு அவருக்கு. வந்துட்டு நான் ஒண்ணு சொல்லட்டுமான்னு கேட்டாரு.
ஆ.
என்னண்ணா அப்படின்னா, காத காட்டுன்னு சொல்லிட்டு I love you அப்படின்னாரு.
ம்.
சார் அப்படின்னேன்.
சரி. வசந்த் சாருக்கு இந்த காமெடிலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி காமெடி பண்றதுலாம்.
ஆமா.
ஏன்னா என்ன ஒண்ணுன்னா அந்த நேரத்துல ஒரு டைரக்டர் ப்ராஸ்பெக்டிவ் வந்து நீங்க இயல்பா இருக்கணும்னு நினைச்சீங்க அந்த கதாபாத்திரத்துக்கு ஏத்த மாதிரி.
<chuckles> ஆமா.
மத்தவங்க எல்லாம் மேக்கப் போட்டு அ- அந்தலயே ஒரு கிளாமர் தெரியும்.
ஆமா. ஆமா.
உங்களுக்கு அது இல்லையே. உங்களுக்கு நார்மலா பண்ணிட்டீங்க.
நான் ஏன்னா வில்லேஜ் ரோலா பண்ணதுனால எந்தெந்த கேரக்டர் எப்படி ட்ரெஸ்ஸிங் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ம்.
டைரக்டர் என்ன எதிர்பார்க்குறாரோ அத நான் குடுத்துருவேன்.
ம்.
அதனால அவங்க என்ன வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்படி வாங்க, இப்படி வாங்கன்னு எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
ம்.
அது அத எல்லாமே அவருக்கு புடிச்சு போச்சு.
ம்.
அ அதனால வந்துட்டு நான் எத்தன படம் எடுத்தாலும் அதுல நீ இருப்ப அப்படின்டாரு.
நைஸ்.
சரிங்க சார். நம்ம எல்லா டைரக்டரும் சொல்றது தானே. அப்புறம் ஞாபகத்துக்கு அவங்க வந்தா தான் கூப்பிடுவாங்க.
ம். ம்.
Okay sir.
But இத்தனை படத்துல நீங்க பண்ணியிருக்கீங்க அண்ட் எல்லா எல்லா இடத்துலயும் ரிலீஸ் ஆன படங்க பேன் இந்தியா மூவிஸும் நிறைய பண்ணியிருக்கீங்க.
ம். ஆ, ஆ.
பட் எப்படி உங்களுக்கு இன்னும் மத்த இதுல ஆஃபர் வரலையா, இல்ல நீங்க எடுத்துக்கலையா? மத்த
தெரியல. அது என்னன்னே தெரியல.
இன்னும் என்னன்னு தெரியல இல்லையா?
ஆ என்னான்னு தெரியல.
பட் கூடிய சீக்கிரம் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் உங்க கதவை தட்டணும்னா எதிர் நிச்சயமா.
உங்க வாக்கு பலிக்கட்டும். அப்புறம் இவரு மாரிமுத்து சார் பத்தி சொல்லணும்.
ம். சொல்லுங்க.
அது அப்பவே அவர் இறந்தப்ப அவர இன்டர்வியூ கூப்ட்டுருந்தாங்க. நான் எதுவுமே அட்டெண்ட் பண்ணல. அப்ப ஒரு நாலஞ்சு படம் பிஸியா போயிட்டுருந்ததுனா, அவுட்டோர்லயே இருந்ததுனால பேச முடியல. அவ அவர் கூட ஒரு ஆறு படம் பண்ணியிருக்கிறேன். அவருக்கு பேரா பண்ணியிருக்கிறேன். இப்ப கூட அந்த ம் ராதிகா மேடம், நானு, அவரு எல்லாம் இந்த அறம் டைரக்டர் இருக்காங்கல்ல, வ கோபி நாயன் நயினார் படம்.
ம். ம்.
அது ஒரு படம் போயிட்டுருக்கு. அந்த படத்துல அவர் தான் அவர் நான் தான் பேரு. அதுல அ ரெண்டு நாள் நடிச்சிட்டுருந்தாரு. நடிச்சிட்டு இருக்கிறப்ப அவர் வந்து அவர் அவரு ஸ்டைல்ல ஒரு பண்ணுவார்ல, அத டைரக்டருக்கு புடிக்கல. அத நீங்க இந்த மாரி பண்ணுங்க அப்படின்னா, ஐயோ! நானே பழந்திண்ட கொட்டை. என்னையவே இந்த மாரி நடிக்க சொல்றாரு. நான் இந்த படத்துல இருக்க மாட்டேன்னு நெனைக்கிறேன். நான் நடிக்க மாட்டேன்னு நெனைக்கிறேன்.
ம்.
இப்படி சொல்லிட்டே இருக்காரு.
ம்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்கன்னா, <tsk> இல்ல இல்ல ஏன்னா என்னைய வந்து என் கேரக்டர மாத்த சொல்றாரு. எனக்கு வராது.
ம்.
நானே நானே என் ஸ்டைல்ல பண்ண விட மாட்டேங்கிறாருன்னு சொன்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு படம் வீராய் மக்கள்னு ஒரு படம் பண்ணோம் அடுத்து.
ம்.
ரெண்டு பேருமே ஷூட்டிங் முடிச்சுட்டு ஃப்ளைட்ல வந்துட்டு அடுத்த நாள் ரெண்டு பேரும் போனோம்.
ம்.
அப்ப கால் பண்ணி சொல்றாரு, நம்ம ரெண்டு பேரும் நான் டப்பிங் முடிச்சுட்டு வந்துர்றேன். நீ ம இத இந்த படத்த முடிச்சுட்டு வந்துரு, ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடலான்டாரு.
ம்.
அடுத்த நாள் பார்த்தா ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு.
அது உங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்திருக்கும்ல?
அப்புறம் நாங்க ஆறு படம் பண்ணியிருக்கிறோம். அதனால என்கிட்ட ரொம்ப உரிமை எடுத்து பேசுவாரு. அதாவது தங்கச்சின்ற முறையில எல்லாமே நல்லா அவ்வளோ சூப்பர்வா பழகக்கூடிய ஒரு மனுஷன்.
ம்.
அப்ப மாத்திரை கூட போட்டாரு. நான் எதுக்கு போடுறீங்கன்னு, இவ்வளோ மாத்திரை எதுக்கு போடுறீங்கன்னு கேட்காட்டியும், அவரு நெறைய பேர் இருந்தாங்க.
ம்.
நான் கேட்டுட்டேன். அவர்னால சொல்ல முடியல.
ம்.
அட கழுத!
ம்.
உன்ன எல்லார் முன்னாடி வச்சு எதுக்கு மாத்திர போறேன்னு கேட்டா, நான் எப்படி சொல்லுவேன்? எனக்கு சுகர் இருக்கு, பிபி இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு. அதனால நான் போறேன். தனியா அதெல்லாம் கேளுப்பா பர்சனலா.
ம்.
இப்படி எல்லார் முன்னாடியும் கேட்காதப்பா, நான் எப்படி சொல்லுவேன்னாரு.
ம். நான் தான் சொன்னேனே அப்பவே நீங்க ஒரு சின்ன குழந்தை மாதிரின்னு சொல்லிட்டு.
ஆமா. எனக்கு தெரியல அப்படி கேட்கணுமா? சாரிங்க சார்ன்னு சொன்னேன்.
ம்.
பரவால்ல ச்சீ விடு அப்படின்ட்டாரு.
ம்.
அது அதான் அவரு ரெண்டு பேரும் கிளம்புறத அப்புறமா இது டூப் போட்டு எடுத்தாங்க அந்த படம். இவங்க தங்கச்சி வந்து என் படத்துல அசின் ஃப்ரெண்டா பண்ணாங்க.
ம்.
இவங்க வாய்ஸ் கேட்டோனே தான் நான் கண்டுபிடிச்சேன்.
ம்.
இவங்க யாருன்னு. இவங்க ரெண்டு பேரும் நல்லா வர வேண்டிய பொண்ணுங்க ஹீரோயினியா. இவங்க ரெண்டு பேரும் அம்மா ரோல், அண்ணி ரோல்ன்னு போயிட்டா. ஆ ஐயர் வீட்டு பையன் மாதிரி இருக்கான். மாப்பிள்ளைன்னு கிடைச்சா இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கணும்.
ம்.
அப்படின்னு சொன்னோனே, இவன விட்டுறவே கூடாது அப்படின்ட்டு.
விட்றக்கூடாது.
இப்பயே இவ்வளோ பிஸியா இருக்கிறா. என்கரேஜ் பண்ணா இன்னும் எல்லாத்துக்கும் போ
இன்னும் பயங்கரம்.
ஃபோன் பண்றதுக்கு த தங்கச்சிக்கு பண்ணிருவாங்க.
ம்.
பண்ணிட்டு யாருக்கு அம்மா ரோல் கூப்பிட்டீங்க? ஆனா என் தங்கச்சி நயன்தாராவோட அழகா இருப்பாங்க.
ம்.
எனக்கு செந்தில் குமாரின்னு பேர் வச்சாங்க.
ஆ.
எங்க அம்மாவ திட்டுவேன், ஏம்மா அந்த பேர் வச்சிருக்கிற?
ஆமா.
எல்லாரும் கேட்குறாங்க நம்ம பையனோட பேரு. காமெடி நடிகர் பேர் சொல்ல விரும்பல.
ம்.
அவர் வந்து அந்த எங்களுக்கு குடுக்குற டயலாக்க கூட அவங்க தான்.
சுடிதார் போடலாம் புடிக்காதா? நான் நெறைய வாட்டி உங்கள சாரிலயே பார்க்கிறேன். இல்ல.
எனக்கு சாரியே பிடிக்காது.
சாரியே பிடிக்கல.
கீழ விழுந்துருவேன் வெளியில கட்டிட்டு திரிஞ்சேன்னா.
ஆ.
அந்த ஷூட்டிங்லயே நெறைய தடவ கீழ விழு.